பெண்கள் என்ன விரும்புறாங்க இத பத்தி ஆண்கள் கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்ல. அவங்க வேலைய முடிச்சதும் போயிடுவாங்க. ஆமாங்க, பெண்களோட விருப்பத்தை புரிஞ்சுக்குங்க. அவங்க எப்படி மகிழ்ச்சி அடைவாங்க? பெண்களோட விருப்பத்தை தெரிஞ்சுப்பதும் புரிஞ்சுப்பதும் ரொம்ப அவசியம். அதனால நண்பர்களே, இந்த வீடியோ அந்த ஆண்களுக்கானது, தன்னோட துணைவியின் மகிழ்ச்சிய பத்தி யோசிக்கிறவங்களுக்கு. சிலர் முப்பத்தைந்து வயது, சிலர் ஐம்பது முதல் ஐம்பத்தஞ்சு வயது ஆண்கள் தன்னோட துணைவிய மிகவும் சந்தோஷப்படுத்த நினைக்கிறாங்க. அவங்க துணைவிய முழுவதுமா திருப்தி அடைய வைக்க நினைக்கிறாங்க. தன் துணைவிய சந்தோஷமாகவும் உற்சாகத்தை நிலையா வைக்க நினைக்கும் அந்த ஆண்களுக்கான வீடியோ தான் இது. இது அவங்க கிட்ட உங்க பெர்ஃபார்மன்ஸ மேலும் சிறப்பாக்க வைக்கும். அதனால இப்ப நான் உங்களுக்கு ஆற்றல் மிக்க ஆயுர்வேத மருந்து லிவ் முஸ்டாங் பத்தி சொல்ல போறேன். இது உங்க பலஹீனம் மற்றும் இடிபி போன்ற பிரச்சனைகளை தீர்த்து உங்களை வலிமையா மற்றும் வாழ்க்கை சக்தியா மாற்றும். ஏன்னா இந்த மருந்துல ஆப்பிரிக்காவின் மூலிகை முலந்த் இருக்கு. இது உங்க வலிமைய மற்றும் வாழ்க்கை சக்திய இரு மடங்காக்கும். மேலும் இதோடு கூடவே இதுல கோக்ரு, அஸ்வகந்தா போன்ற பல இயற்கை மூலிகைகளும் நிறைந்திருக்கு. இது உங்க உடலுக்குள் சென்று சுறுசுறுப்பு மற்றும் சக்திய அதிகமாக்குது. இது உங்க செயல்திறனை நீண்ட நேரம் வரை நீடிக்க வைக்குது. மக்கள் இங்கிலீஷ் மருந்துகளை பயன்படுத்துறாங்க. அந்த மருந்துகள் உடனடியா ஆற்றல் புரியும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா சில காலத்திற்கு பிறகு அதன் சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படும். இந்த மருந்தோட நல்ல விஷயம் என்னன்னா இதுல எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இது கிளினிக்கலி டெஸ்ட் செய்யப்பட்டது. நீங்க இத எந்த தயக்கமும் இல்லாம எடுத்துக்கலாம். இது இளைஞர்கள் மற்றும் முதியோர்களுக்கு சக்தியை அதிகமாக்கும் ஒரு ஃபார்முலா. அப்புறம் இதன் மூலம் நீங்க இழந்த தன்னம்பிக்கையை மீண்டும் பெறலாம். இதன் ஒரு கேப்சியூல் உங்களை தடைபெறவும் சோர்வடையவும் செய்யாது. அப்புறம் உங்க துணைவி உங்களுடன் ஆனந்தத்தை பெறுவாங்க. இந்த அற்புதமான மருந்து லிவ் முஸ்டாங்க இன்றே ஆர்டர் பண்ணுங்க. அப்புறம் உங்க துணைவிக்கு அவங்களுக்கு பிடித்த மகிழ்ச்சியை கொடுங்க. ஒவ்வொரு தருணத்தையும் வண்ணமயமாக்குங்க. ஸ்கிரீன்ல தரப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்பவே ஆர்டர் பண்ணுங்க லிவ் முஸ்டாங்.
சோ மேம், உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது என்னன்னா, உங்க ஹஸ்பண்ட் கூட ரிலேஷன்ஷிப் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது?
முதல்லலாம் என் ஹஸ்பண்ட் என் கிட்டவே வர மாட்டாரு. அதாவது காதல் இல்ல, ரொம்பவே சண்டை நடந்துட்டு இருக்கும் எங்க நடுவுல.
இப்போ உங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு?
லிவ் மஸ்டாங் எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ எல்லாமே நல்லாவே இருக்கு. நானும் என் புருஷனும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எங்க சந்தோஷமான லைஃப்ல ஒரு துக்கமும் கிடையாது. அதாவது ஃபர்ஸ்ட்டை விட எல்லாமே பெட்டரா இருக்கு. என் ஹஸ்பண்டும் என்ன சந்தோஷமா வச்சுக்கிறாங்க.
எங்க நேயர்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இத பாக்குற மகளிர் தன்னோட ஹஸ்பண்ட்களுக்கு ஒரு தடவையாவது லிவ் மஸ்டாங் கண்டிப்பா கொடுக்கணும்னு. உங்களுக்கு கண்டிப்பா வித்தியாசம் தெரியும். நீங்களும் எங்களை மாதிரியே சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம்.